ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்குக்கு வந்து நல்ல ஒரு நேம் சொல்லியிருக்காங்க. அது என்ன நேம்னு பார்த்தீங்கன்னா டோலு போலு தான். அந்த நேம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சிக்குக்கு வைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இவனுக்கு டோலுன்னு பேர் வைக்கிறோம். ஏன்னா இவனுக்கு பார்த்தீங்கன்னா டோலு பார்த்தீங்கன்னா மண்டைக்கு மேலே பச்சை கலரில் தொப்பி வச்சுருப்பான். இவனுக்கு பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே ரொம்பவே டார்க்காக இருக்குது பச்சை. அதனால இவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டோலுன்னு பேர் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் இவனுக்கு போலுன்னு வச்சிடலாம். போலுன்னு வைக்கிறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தலையிலையும் இதுக்கு ரொம்பவே க்ரீன் கலரில் தான் இருக்குது. ஆனால் தலையில் க்ரீனோடி உடம்புல இருக்க க்ரீன் நல்லா இருக்குது. அதனால் டோலு பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு தான் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் போட்டிருப்பான். அதனால் இவனுக்கு வந்து நம்ம போலுன்னு பேர் வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி நம்ம ரெண்டு சிக்குமே பார்த்தீங்கன்னா டோலு போலுன்னு ரெண்டு பேரும் வச்சாச்சு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். Thank you.